வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழந்தைய பாருங்கள். சாப்பிட்டு போடுற எச்சத்தட்டிலேருந்து கிடைக்கிற உணவுப் பொருள்களை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டும் தன் குடும்பத்துக்காகவும் அந்த உணவுப் பொருளை சேகரிக்குது. மனசாட்சி உள்ள யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க. அந்த குழந்தைய கூப்பிட்டு போய் ஒரு வாய் சாப்பாடு போட யாருக்குமே அங்கே மனசு வரல. இதை விட ஒரு கேவலமான செயல் இந்தியாவில் வேறு இருக்க முடியாதுங்க. அதே நேரத்தில் இங்கே சவுத் ஆப்பிரிக்காவில் ரெண்டு சின்ன குழந்தைகளுக்கு ஒருத்தர் உணவு கொடுக்குறாரு. அதை எந்த அளவுக்கு பசியோடு அவங்க சாப்பிட்றாங்க பாருங்கள். இந்த உலகத்தில் பசி மட்டும் ரொம்ப கொடியதுங்க. இதே போல் உலகம் முழுவதும் பசியோடு வாழ்கிற குழந்தைகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நிலையை மாற்றுறதுக்காக உலக நாடுகள்லாம் எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க. அப்படி இருந்தும் பசியோடு இருக்கிற குழந்தைகளோட எண்ணிக்கை குறைஞ்ச பாடில்லை. இவங்களுக்காக நிறைய உதவிகளை எல்லா நாடும் செய்ய முன் வரணும். பணக்காரர்கள்லாம் அந்த உதவிகளை செய்யணும். அப்போ தான் இந்த குழந்தைகளோட நிலை மாறும். அதற்காக உதவி செய்ய முடியாத சகோதர சகோதரிகள் இவர்களுக்காக நம்மளுடைய கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கணும்.